வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசு சார் அறிவிப்புகளை பின்பற்றவும். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் வந்துட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்றைய வானிலை அனுமானம் 17 மே 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்விட மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் உருவாகி இருக்கிறது. மத்திய south east bay and west central பேன்னு சொல்லக்கூடிய இரண்டு இடங்கள்லையும், இரண்டு அதாவது தமிழகத்துக்கு வட தமிழகத்தை ஒட்டி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது. இது இரண்டு சுழற்சியும் ஒரு சேர இணைந்து ஒரு தாழ்வு பகுதியாக உருவாக இருக்கு. இது மத்திய ஆந்திர பகுதிகளை நோக்கி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நடப்பதற்கு அடுத்த 48 முதல் 72 மணி நேரம், அதாவது 2 முதல் 3 நாட்கள் நடக்கக்கூடும். இந்த 3 நாட்களும் வெப்பம் தணிந்து காணப்படும். பெரும்பாலான பகுதிகள் உட்புற மாவட்டங்களில் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள், பல பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பதிவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் இந்த சுழற்சி வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து ஆந்திர பகுதியை நோக்கி சென்று மத்திய இந்தியா வழியாக அரபிக்கடலுக்குள் செல்லும். கர்நாடகத்தின் மேல் பகுதிகளில், கொங்கன் பகுதிகளில் இது சென்றடையும். அப்புறம் அந்த நிகழ்வானது முழுவதுமாக அரபிக்கடல் பகுதிகளில் சென்ற பின்பாக அங்கு அது வலுப்பெற்று ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு புயலாகவோ மாறி அது ஓமன் கடற்கரையை செல்லும் அப்படின்னு ஒரு இனிஷியல் ஃபோர்காஸ்ட்டும், இந்த ஒரு ஃபோர்காஸ்ட் குஜராத் பகுதியை நோக்கி செல்லும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள்ளாக பெரும்பாலான குமரிக்கடல் பகுதி மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை வந்துவிடும். அதே நேரத்தில் அடுத்த 5 முதல் 6 நாட்கள் மேக்சிமம் 25 முதல் 27ஆம் தேதி வாக்கில் மேற்கு கரையோர பகுதிகள் முழுவதுமாக இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்து நம்மளை பொறுத்தவரைக்கும் இன்னும் ஒரு 2 நாட்கள் முன்பாகவே தொடங்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் பொறுத்தவரையிலும் தமிழகத்தில், உட்புற தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை இருக்க வாய்ப்பு. குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையின் சில பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் அண்ட் நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளுக்கும் திருவண்ணாமலையின் மேற்கு பகுதிகளுக்கும் இந்த மழை கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றபடி பாண்டிச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் பகுதிகள் ஆகட்டும், கடலூர், மாயவரம், சீர்காழி, சிதம்பரம் இந்த பகுதிகளாகட்டும், டெல்டாவின் ஏனைய பகுதிகள், அப்புறம் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டமாகட்டும், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கொங்கு பகுதிகளில் கோயம்புத்தூர் உள்பட ஈரோடு பெரும்பாலான பகுதிகளில் கனமழை இருக்கும். நீலகிரி மாவட்டத்திலும் சரி, கொடைக்கானல் மற்றும் வால்பாறை மாவட்டத்திலையும் கனமழைக்கான வாய்ப்புகள் பரவலாக இருக்கும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருவண்ணாமலையின் கிழக்கு பகுதிகள், ஆரணி இந்த பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மேகமூட்டத்துடன் மிதமான மழை வரலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கேரளாவில் பொறுத்தவரை மத்திய மற்றும் வடகேரளா மற்றும் காரவள்ளி, உடுப்பி, மங்களூரு, சிவமொகா ஆகிய பகுதிகளில் கனமழையும், பெங்களூரு உள்பட உட்புற மாவட்ட கர்நாடக மாவட்டத்தின் ஏனைய பகுதிகள் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பெல்லாரி, அனந்த்பூர் இந்த பகுதிகள் சத்யசாய் மாவட்டங்கள்லையும் ஆந்திராவில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தெலுங்கானாவில் ஹைதராபாத் உள்பட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பதிவாகும். அதே நேரத்தில் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக கொங்கு மாவட்டங்களில் இந்த சேலம், ஈரோடு இந்த இடைப்பட்ட பகுதிகள், நாமக்கல் இந்த ஏதாவது ஒரு பகுதிகளில் இன்று ஆலங்கட்டி மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் அப்டேட். பல மாவட்டங்களில் இன்னைக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் நம்ம சந்திக்கலாம். மீன்வைல் இந்த வீடியோவை லைக் பண்ணணும், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் now caste alert நம்முடைய ஃபேஸ்புக், Twitter மற்றும் யூடியூப்னுடைய போஸ்ட்லேயும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.